இப்போ நம்ம பசங்களுக்குலாம் எங்கேருந்து இந்த மாதிரியான அறிவு, இந்த மாதிரியான ஐடியாலாம் வருதுன்னு தெரியல. கூப்பிட்டு வந்து பிடிச்சி உட்கார வச்சு இந்தாங்க உங்களுக்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
என்ன அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு சீரியல்ல நிறைய விஷயம் இருக்குல்ல. இப்போ பொதுவாகவே சீரியல் பார்க்குறாங்க அப்படின்னா, பொதுவாகவே டிவி பார்க்குறோம், அதுக்குலாம் எதுக்காக பார்ப்போம் அப்படின்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக. நான் காலையிலேருந்து இப்போ வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா போயிட்டு டிவி முன்னாடி உட்காந்தா ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ஒரு ஜாலியான இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் போய் உட்காருவோம். ஆனால் நம்ம அம்மாக்கள் தாய்மார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எட்டு மணி ஆயிடுச்சா இந்த சீரியலை போடு அப்படின்ற மாதிரி வந்துருவாங்க. ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, டிக்கெட்லாம் புக் பண்ணி நாங்கள் ஒரு மூவிக்கு போயிட்டோம். போயிட்டு உட்காந்து மூவிலாம் பார்த்துட்டு இருக்கோம். இன் பிட்வீன்ல டைம் ஆயிடுச்சு போல. எயிட் தேர்ட்டிக்கு ஏதோ ஒரு சீரியல், முக்கியமான சீரியல் ஒன்று போடுவாங்க போல. எங்க அம்மா வா போலாம் அப்படின்றாங்க. எங்கம்மா அப்படின்றேன். சீரியல் போட்டிருப்பாங்க வா போலாம் அப்படின்றாங்க. அடம் பிடிச்சி அந்த சீரியல்லாம் அவங்க பாதியிலே கிளம்பி போயிட்டாங்க.
மாட்டேன். முடியாதுன்னா முடியாது, முடியாது.
நானும் எங்க டாடி மட்டும் முடிச்சுட்டு வந்தோம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தாய்மார்கள்லாம் பண்றாங்க.